அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. இரண்டாம் பாகம் பகுதி 16, செண்பகத்தீவு. விக்ரமன் கரையை நெருங்க நெருங்க கடல் அலைகளின் ஓசையையும் அடக்கிக் கொண்டு விக்ரமன் கரையை நெருங்க நெருங்க கடல் அலைகளின் ஓசையையும் அடக்கிக் கொண்டு பலவித வாத்தியங்களின் ஒலி முழங்குவதை கேட்டான். சங்கு, தாரை, எக்காளம், மத்தளம், பேரிசை ஆகியவை ஏக காலத்தில் முழங்கி வானம் முகடு வரையில் பரவி எதிரொலி செய்தன. இவ்வளவு சத்தங்களுக்கு இடையில் மாந்தர்களின் குரலில் கிளம்பிய கோஷம் ஒன்று விக்ரமனுக்கு மயிர்கூச்சல் உண்டாக்கிற்று. வீரவேல் வெற்றிவேல் என்னும் கோஷம்தான் அது. அந்த தீவில் வாழும் மனிதர்கள் என்ன ஜாதியினரோ, எப்படிப்பட்டவர்களோ, என்ன பாஷை பேசுபவர்களோ, ஒருவேளை நரமாமிச பட்சணிகளாய் கூட இருக்கலாம் அல்லவா என்று இவ்விதமெல்லாம் எண்ணமிட்டு கொண்டிருந்த விக்ரமனுக்கு அங்கு எழுந்த வீரவேல் வெற்றிவேல் என்னும் சோழ நாட்டின் வீர தமிழ் முழக்கமானது அளவில்லாத வியப்பையும் மகிழ்ச்சியையும் ஊட்டிற்று. இது என்ன அதிசய தீவா? இங்கே சோழ நாட்டு தமிழரின் முழக்கம் கேட்கும் காரணம் என்ன? எதற்காக இவ்வளவு ஜனக்கூட்டம் இங்கே கூடியிருக்கிறார்கள்? இம்மாதிரி எண்ணங்கள் முன்னை காட்டிலும் அதிவிரைவாக விக்ரமனுடைய உள்ளத்தை அலைந்தன. அவனுடைய நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொண்டது. திடீரென்று உடம்பில் வெலவெலப்பு உண்டாயிற்று. மரக்கட்டை பிடி நின்று நழுவிற்று. தலை சுழலத் தொடங்கியது. கண் பார்வை குன்றியது. அதே சமயத்தில் ஒரு பிரம்மாண்டமான அலை வந்து விக்ரமன் மீது பலமாக மோதியது. விக்ரமனுக்கு அந்த நிமிஷத்தில் கடலில் உள்ள நீர் அவ்வளவு புரண்டு வந்து தன் மீது மோதுவதாக தோன்றிற்று. ஒரு கணம் மூச்சு திணறிற்று. நமது வாழ்நாள் முடிந்துவிட்டது என்று நினைத்தான் விக்ரமன். பார்த்திப மகாராஜாவுக்கு அவன் அளித்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தது. அன்னை அருள்மொழி தேவியின் கருணை முகமும் சிவனடியாரின் கம்பீர தோற்றமும் கடைசியாக விரிந்து படர்ந்த கண்களுடன் கூடிய அந்த பெண்ணின் மதிவதனமும் ஒன்றன் பின் ஒன்றாகவும் மின்னலை காட்டிலும் விரைவாக தோன்றி மறைந்தன. அவனுடைய அறிவை ஒரு மகா அந்தகாரம் வந்து மூடிவிட்டது. விக்ரமனுக்கு மறுபடியும் பிரக்ஞை வந்தபோது தான் மணல் தரையில் கிடப்பதாக அவனுக்கு உணர்ச்சி உண்டாயிற்று. கண்கள் மூடியபடி இருந்தன. கடல் அலைகளின் ஓ என்ற ஓசை காதில் கேட்டுக்கொண்டிருந்தது. நெற்றியில் யாரோ திருநீர் இடுவது போல தோன்றியது. மெதுவாக கண்களை விழித்து பார்த்தான். சுற்றிலும் ஜனக்கூட்டம் நெருங்கி நிற்பது தெரிந்தது. ஒரு நொடிப்பொழுதில் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்தன. அவன் கரையை நெருங்கிய போது அந்த ஜனக்கூட்டத்திலிருந்து கிளம்பிய வாத்திய முழக்கங்களும் வாழ்த்தொலிகளும் இப்போது கேட்கவில்லை. அதற்கு மாறாக அசாதாரணமான நிசப்தம் குடிக்கொண்டிருப்பதாய் அவன் உணர்ந்தான். கொஞ்ச தூரத்தில் எங்கேயோ மாஞ்சோலையில் குயில் ஒன்று குக்கு குக்கு என்று கூவிற்று. அந்த குயிலின் இனிய குரல் அங்கே குடிக்கொண்டிருந்த நிசப்தத்தை அதிகமாய் எடுத்து காட்டிற்று.
கரையை நெருங்கிய போது தனக்கு நேர்ந்த விபத்தின் காரணமாகவே அங்கு கூடியிருந்த ஜனங்கள் அவ்வளவு கவலையுடன் நிசப்தமாய் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டான். ஒரு பெரும் பிரயத்தனம் செய்து உடம்பை உந்திக் கொண்டு ஒரு குதி குதித்து எழுந்து நின்றான். அவ்வளவுதான். அந்த ஜனக்கூட்டத்தில் இருந்து ஒரு மகத்தான ஆனந்த கோஷம் கிளம்பிற்று. வாத்திய முழக்கங்களுடன் கூடிய மனிதர்களின் கண்டங்களில் இருந்தும் எழுந்த வாழ்த்தொலிகள் போட்டி போட்டுக்கொண்டு ஆகாயத்தை அளாவின. இவ்வளவு சத்தங்களுக்கும் மத்தியில் விக்ரமனுக்கு அருகில் கவலை தோய்ந்த முகத்துடன் நின்ற ஒரு பெரிய மனிதர், விலகுங்கள் விலகுங்கள், கஜராஜனுக்கு வழிவிடுங்கள் என்று கூவினார். கொஞ்சம் கூர்ந்து கவனித்தோமானால் இந்த மனிதர் நாம் முன்னமேயே பார்த்திருக்கிறோம் என்பது நினைவு வரும். ஆமாம், மாமல்லபுரத்தில் நடந்த கலை திருநாளின் போது நரசிம்ம சக்கரவர்த்தியின் சமூகத்தில் செண்பகத்தீவுவாசிகளின் விண்ணப்பத்தை சமர்ப்பித்த தூதர்தான் இவர். விலகுங்கள் என்ற அவருடைய குரலை கேட்டு சுற்றிலும் நின்ற ஜனங்கள் விரைவாக விலகி கொண்டார்கள். சற்று தூரத்தில் பட்டத்து யானையைப் போல் அலங்கரித்த ஒரு யானை நின்றது. அந்த யானை பாகன் நடத்தி கொண்டு விக்ரமன் நின்ற இடத்தை நோக்கி வந்தான். பட்டண பிரவேசத்துக்காக அலங்கரிக்கப்பட்டது போல காணப்பட்டது. அந்த கஜராஜனுடைய தூக்கிய துதிக்கையில் ஒரு அழகான புஷ்பகாரம் இருந்தது. விக்ரமன் மந்திர சக்தியினால் கட்டுண்டவனை போல யானையை பார்த்தபடி கையை கட்டி கொண்டு அசையாமல் நின்றான். யானை மிகவும் சமீபத்தில் நெருங்கி வந்த போது விக்ரமனுடைய சிரம் அவனை அறியாமலேயே சிறிது வணங்கிற்று. யானை தன் துதிக்கையில் ஏந்தி வந்த மாலையை விக்ரமனுடைய கழுத்தில் சூட்டியது. அப்போது அந்த ஜனக்கூட்டத்தில் ஏற்பட்ட ஆரவாரத்தையும் முழக்கங்களையும் வர்ணித்தல் அசாத்தியமான காரியம். வீரவேல் வெற்றிவேல் என்னும் கோஷங்களுடன் விக்ரம சோழ மகாராஜா வாழ்க, செண்பக நாட்டு மன்னபிரான் வாழ்க என்னும் கோஷங்களையும் கேட்டு விக்ரமனுடைய உள்ளம் பெரிதும் கிளர்ச்சியடைந்தது. மகா ஆச்சரியம் விளைவித்த இந்த சம்பவங்களை பற்றி யாரிடமாவது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு துடிப்பாயிருந்தது. ஆனால் அருகில் நின்றவர்களுடன் பேசுவதற்கு கூட அச்சமயம் அவனுக்கு அவகாசம் கிடைக்கவில்லை. ஏக ஆரவாரங்களுக்கு இடையில் விக்ரமனை அந்த யானையின் மீது அமைந்திருந்த அம்பாரியின் மீது ஏற்றினார்கள். யானை கடற்கரையிலிருந்து உள்நாட்டை நோக்கி கம்பீரமாக நடந்து செல்ல ஜனக்கூட்டமும் ஆரவாரத்துடன் அதை பின்தொடர்ந்து சென்றார்கள். அம்பாரியின் மீது வீற்றிருந்த விக்ரமனோ, இல்லை, இதெல்லாம் நிச்சயமாக உண்மை இல்லை, கனவுதான் காண்கிறோம், அல்லது இந்திரஜாலம் மகேந்திரஜாலம் என்று சொல்லுகிறார்களே, அப்படி ஏதாவது இருக்க வேண்டும் என்று அடிக்கடி எண்ணிக்கொண்டான். சுற்றுமுற்றும் அவன் கண்ணில் தென்பட்ட தென்னந்தோப்புகள், மாஞ்சோலைகள், கழனிகள், கால்வாய்கள் எல்லாம் அவனுக்கு சோழ நாட்டு காட்சிகளாகவே புலப்பட்டன. சிறிது தூரம் போன பிறகு ஒரு கிராமம் தென்பட்டது. அதுவும் தமிழ்நாட்டு கிராமமாகவே தோன்றியது.
ஊருக்கு புறத்திலிருந்து கிராம தேவதையின் கோயிலும் அப்படியே தமிழர் கோயிலாக காட்சி தந்தது. இன்னும் சிறிது தூரம் போனதும் ஒரு பட்டணம் காணப்பட்டது. அதன் வீடுகள், வீதிகள், சதுக்கங்கள் எல்லாம் உறையூர் மாதிரியே அமைந்திருந்தன. ஆனால் அவ்வளவு பெரிய பட்டணம் இல்லை, அவ்வளவு ஜன நெருக்கமும் கிடையாது. அத்தனை மாட மாளிகைகளோ கோபுரங்களோ கூட இல்லை. அப்பட்டணத்தின் வீதிகளில் அவரவர் வீட்டு வாசல்களில் நின்று ஸ்திரீகள், புருஷர்கள், குழந்தைகள் எல்லோரும் சிறந்த ஆடை ஆபரணங்களை அணிந்து மலர்ந்த முகத்துடன் நின்றார்கள். அவர்கள் எல்லோரும் தமிழ்நாட்டு மக்களாகவே காணப்பட்டார்கள். அளவில்லாத ஆர்வம் பொங்கிய கண்களுடன் அவர்கள் விக்ரமனை பார்த்து பலவித வாழ்த்தொலிகளினால் தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்கள். விக்ரமனுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் உதித்தது. ஒருவேளை இதெல்லாம் அந்த பல்லவ சக்கரவர்த்தியின் கபட நாடகமாயிருக்குமோ? தன்னை ஏற்றி வந்த கப்பல் பல நாள் கடலில் பிரயாணம் செய்வதாக பாசாங்கு செய்துவிட்டு கடைசியில் சோழ நாட்டின் கடற்கரையிலேயே தன்னை இறக்கிவிட்டிருக்குமோ? இந்த ஆரவார ஊர்வலமெல்லாம் தன்னை ஏமாற்றிய பல்லவ சக்கரவர்த்தியின் ஆதிக்கத்தை ஒப்புக்கொள்ளும்படி செய்வதற்கு ஒரு குறுக்கு வழியோ? இவ்விதமாக எண்ணிய போது விக்ரமனுக்கு கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. இதற்குள் யானையானது அந்த பட்டணத்திலேயே பெரிய மாளிகையாக தோன்றிய ஒரு கட்டடத்திற்கு வெளியே வந்து நின்றது. விக்ரமனை யானை மீது இருந்து கீழே இறக்கினார்கள். ஜனக்கூட்டமெல்லாம் வெளியில் நிற்க முன்னமே நமது கவனத்திற்கு உள்ளான பெரியவர் மட்டும் விக்ரமனை அழைத்து கொண்டு மாளிகைக்குள் சென்றார். மகாராஜா, இதுதான் இந்த செண்பக நாட்டின் மன்னர்கள் பரம்பரையாக வாழ்ந்து வந்த அரண்மனை. தாங்களும் இந்த அரண்மனையில் வசிக்க வேண்டும் என்று இந்நாட்டு பிரஜைகளின் விண்ணப்பம் என்றார் அப்பெரியவர். இந்நாட்டின் பெயர் என்னவென்று நீங்கள் சொன்னீர்? செண்பக நாடு மகாராஜா. இந்த பட்டணத்தின் பெயர் என்னோ? செண்பக நாட்டின் தலைநகரம் இது. இதன் பெயர் குமாரபுரி. குமாரபுரி தானே, மாயாபுரி அல்லவே? இல்லை அரசே, குமாரபுரிதான். நீர் யார் என்று கொஞ்சம் சொன்னால் நன்றாக இருக்கும். அடியேன் பெயர் சித்தார்த்தன். காலம் சென்ற விஷ்ணுவர்த்தன் மகாராஜாவுக்கு நான் முதல் மந்திரி. தங்களுக்கு விருப்பம் இருந்தால். என்ன சொன்னீர்? மந்திரி என்றீரா, மந்திரவாதி என்றீரா? மந்திரிதான் மகாராஜா. ஒருவேளை மந்திரவாதியோ என்று நினைத்தேன். ஆமாம், நீர் மந்திரவாதி இல்லாவிட்டால் நான் யார் என்பதும் என்னை இங்கு காலை இந்த தீவுக்கருகில் கொண்டு வந்து இறக்கி விடுவார்கள் என்றும் எப்படி தெரிந்தது? அது பெரிய கதை மகாராஜா, சாவகாசமாக எல்லாம் சொல்கிறேன். இப்போதைக்கு இது உண்மையாகவே அரண்மனைதானா அல்லது சிறைச்சாலையா என்று மட்டும் சொன்னால் போதும்.
என்ன வார்த்தை சொன்னீர்கள்? சிறைச்சாலையா? இந்த நாட்டின் சிறைச்சாலை என்பதே கிடையாது. சிறைச்சாலை, ராஜ துரோகம், தண்டனை என்பதெல்லாம் பரதகண்டத்திலேதான் மகாராஜா. அப்படியா? பரதகண்டத்துக்கும் இந்த நாட்டுக்கும் எவ்வளவு தூரமோ? சாதாரணமாய் 12 நாள் கடல் பிரயாணம். புயல், மழை முதலியவை குறுக்கிட்டால் இன்னும் அதிக நாளாகும். உண்மைதானே சொல்கிறீர்? அடியேன் உண்மையை தவிர வேறு பேசுவதில்லை. அப்படியானால் தமிழகத்திலிருந்து 12 நாள் பிரயாணத்தில் உள்ள நீங்கள் தமிழ்மொழி பேசுகிறீர்களே, எப்படி? மகாராஜா, இந்த செண்பகத்தீவிலே மட்டுமல்ல, இன்னும் கிழக்கே தூரத்தில் உள்ள தீவுகளிலும் தமிழ் மக்கள் வசிக்கிறார்கள், தமிழ் மொழி பேசுகிறார்கள். உங்களுடைய மூதாதை கரிகால சோழன் காலத்தில் சோழ நாட்டு தமிழர்கள் வளமிக்க இந்த தீவில் வந்து குடியேறினார்கள். கரிகால சோழரின் குமாரர் தான் இந்த பட்டணத்தை ஸ்தாபித்தார். அதனாலேயே குமாராபுரி என்று இதற்கு பெயர் ஏற்பட்டது. அந்த நாளில் சோழ சேனாதிபதி ஒருவர் சக்கரவர்த்தியின் ஆக்ஞையின் பேரில் இந்நாட்டை ஆட்சி புரியலானார். அவருடைய சந்ததியார் 10 வருஷத்துக்கு முன்பு வரையில் இந்நாட்டின் அரசர்களாயிருந்து செங்கோல் செலுத்தி வந்தார்கள். அந்த வம்சத்தின் கடைசி அரசரான விஷ்ணுவர்த்தனர் சந்ததி இல்லாமல் காலமானார். பிறகு இந்த நாடு இன்று வரையில் அரசர் இல்லாத நாடாக இருந்து வந்தது. அடிக்கடி பக்கத்து தீவுகளில் உள்ளவர்கள் வந்து இந்நாட்டின் பட்டணங்களையும் கிராமங்களையும் சூறையாட ஆரம்பித்தார்கள். வெவ்வேறு பாஷை பேசுவோரும் அநாகரிகர்களும் தட்டை மூஞ்சிக்காரர்களும் பற்பல சாதியார் இந்த தீவை சுற்றியுள்ள தேசங்களில் வசிக்கிறார்கள். அவர்களை எதிர்த்து நின்று வெற்றி பெற இயலவில்லை. இப்படிப்பட்ட சமயத்தில் முருக கடவுளே அனுப்பி வைத்தது போல சோழர் குலக்கொழுந்தான தாங்கள் எங்களை தேடி வந்திருக்கிறீர்கள். எங்களுடைய பாக்கியம்தான். கரிகால சோழரை பற்றி அந்த பெரியவர் பிரஸ்தாபித்த உடனே விக்ரமன் மிகவும் சிரத்தையுடன் கேட்கத் தொடங்கினான். அவனுக்கு இருந்த சந்தேகம், அவநம்பிக்கை எல்லாம் போய்விட்டது. சித்தார்த்தரின் குரல், முகத்தோற்றம் ஆகியவற்றிலிருந்து அவர் சொல்வதெல்லாம் சத்தியம் என்று நம்பிக்கை விக்ரமனுக்கு உண்டாயிற்று. தமது தந்தை பார்த்திப மகாராஜா எந்த கரிகால் வளவனை பற்றி அடிக்கடி பெருமையுடன் பேசி வந்தாரோ அந்த சோழகுல முதல்வன் காலத்திலேயே தமிழர்கள் வந்து குடியேறிய நாடு இது. என்ன ஆச்சரியமான விதிவம்சத்தினாலோ அப்படிப்பட்ட நாட்டுக்கு தான் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்பதை நினைத்த போது விக்ரமனுக்கு மயிர் கூச்செறிந்து கண்ணில் நீர் துளித்தது. ஐயா, உம்மை நான் பரிபூரணமாக நம்புகிறேன். எல்லா விஷயங்களையும் விவரமாக அப்புறம் கேட்டுக்கொள்கிறேன். இப்போதைக்கு ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். என்னை நீங்கள் உங்களுடைய அரசனாய் கொள்வதாயிருந்தால் இன்னொரு ராஜாவுக்கோ சக்கரவர்த்திக்கோ கப்பம் செலுத்த முடியாது.
சுதந்திர நாட்டுக்குத்தான் நான் அரசனாயிருப்பேன். இல்லாவிட்டால் உயிரை விடுவேன். நீங்களும் இந்நாட்டின் சுதந்திரத்தை காப்பதற்காக உயிரை கொடுக்க சித்தமாயிருக்க வேண்டும். எதிரிகள் துஷ்டர்களாயிருந்தாலும் நல்லவர்களாக இருந்தாலும் யாராயிருந்தாலும் பணிந்து பேசுவது என்ற பேச்சே உதவாது. இதற்கு சம்மதமாய் இருந்தால் சொல்லுங்கள் என்றான் விக்ரமன். மகாராஜா, தங்களுடைய தந்தை பார்த்திப மகாராஜா போர்க்களத்தில் அடைந்த வீர மரணத்தின் புகழ் எங்கள் காதுக்கும் எட்டியிருக்கிறது. எங்களுடைய உடம்பில் ஓடுவதும் சோழ நாட்டின் வீர ரத்தம்தான். இந்நாட்டில் வாழும் தமிழ் மக்கள் உடல் பொருள் ஆவியை கொடுத்து தங்கள் சுதந்திரத்தை காப்பாற்றிக் கொள்ள ஆயத்தமாயிருக்கிறார்கள். வீரத்தலைவன் ஒருவன்தான் எங்களுக்கு வேண்டியிருந்தது. தாங்கள் வந்துவிட்டீர்கள், இனி என்ன குறை? அச்சமயம் கோயில் சேம கலசத்தின் ஓசை கேட்டது. சித்தார்த்த மகாராஜா, தாங்கள் ஸ்தானபானங்களை முடித்துக்கொண்டு சிறிது இளைப்பாருங்கள். சாயங்காலம் முருகவேல ஆலயத்துக்கு போய் தரிசனம் செய்ய வேண்டும். கூடிய சீக்கிரத்தில் முடிசூட்டு விழா நடத்துவது பற்றியும் யோசனை செய்ய வேண்டும் என்றார். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.